நமஸ்காரம். EnPani ஐ விடாமல் தொடர்ந்து தினமும் கேட்டுக்கொண்டு வருபவர்கள், கிஞ்சித்காரம் ட்ரஸ்ட் அங்கத்தினர்கள், அத்தோடு அடியனுடைய உபன்யாசங்களை விடாமல் கேட்டு வருபவர்கள், யாத்திரையில் உடன் வந்து ஆனந்தப்பட்டிருக்கும் அவர்கள் அனைவரிடத்திலேயும் அடியேன் செய்யும் விண்ணப்பம் ஒரு முக்கியமான வேண்டுகோள். இரண்டு வேண்டுகோள்கள். அதில் முதலாவதை இப்போது கூறிவிடுகிறேன். அடுத்ததை ஒரு மாதம் கழித்து விண்ணப்பிக்கிறேன். இப்போது முதலாவது, அயோத்தியில் ஸ்ரீராம லல்லா எனும் தலைப்பில் வரும் குரோதி ஆண்டு ஆன்மீக நாள்காட்டி வெளியிடுவதாக உள்ளோம். கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனத்தின் மூலம் வெளியிடுகிறோம். ஆங்கிலம் மற்றும் தமிழில் ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் வண்ணப்படங்களோடு விளக்கத்தோடு இருக்கும் புத்தக வடிவில் இருக்கும் நாள்காட்டி. ஒரு வாரத்துக்கு ஒரு பக்கம். நாள்காட்டியில் என்ன கருத்து, என்ன செய்தி? சமீபத்தில் அயோத்தியில் ஸ்ரீராம் லல்லா பிராண பிரதிஷ்டை நடந்தேறியது. கோலாகலமாக நடந்தது. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள், ராமாயணத்தை பற்றியும் அயோத்தியை பற்றியும், அங்கிருந்து ஆட்சி புரிந்த மன்னர்கள், எப்படி ராமர் அவதரித்தார், இவை எல்லாவற்றையும் பல புத்தகங்களிலிருந்தும் எடுத்து விளக்கி இருக்கிறேன். இந்த நாட்காட்டியை மூணு பகுதிகளாக பார்க்கலாம். முதல் பகுதி ராமனுக்கு முன் ஆண்ட அரசர்கள், பல பெரிய பெரிய அரசர்கள், இக்ஷ்வாக்கு வம்சத்தவர்கள், அவர்களுடைய சுவையான வரலாறு. நீங்கள் அவர்கள் பேரையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் வரலாறு எங்கெங்கிருந்தோ எடுத்து சேர்த்திருக்கிறேன். புதிதாக பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த பகுதி ராமன் அயோத்தியில். ராமன் இருந்த காலத்தில், வாழ்ந்த காலத்தில் அயோத்தியில் என்னென்ன செய்தார், எந்தெந்த இடங்களில் செய்தார். அயோத்தி என்றாலே இடத்துக்கு முக்கியத்துவம். அது எப்படி அந்த ராமாயண இதிகாசத்தோடு அவ்வளவு பொருத்தமாக இன்றும் உள்ளது, விஞ்ஞான ரீதியாக நிரூபித்து விடலாம். அப்படி அக்ஷரம் பெசகாமல் இருக்கக்கூடிய இடங்கள் அவை எல்லாவற்றையும் விளக்கியிருக்கிறேன். அடுத்து மூணாவது பகுதி, ராமர் புறப்பட்டு போன பிற்பாடு பின்னர் ஆண்ட மன்னர்கள், லவகுஷர்கள் இடத்திலிருந்து தொடங்கி, அத்தோடு அந்த ராமாயண சரித்திரத்தோடு தொடர்பு கொண்ட கோயில்கள், தெற்கு பாரதத்து கோயில்கள்.
ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகம், தமிழகம், கேரளம், இதை போல் இருக்கும் அந்த கோயில்கள் வரலாறு, அந்த பெருமாள்களின் வண்ணப்படங்கள், அத்தோடு அயோத்தி ஸ்ரீ ராமலல்லாவின் வண்ணப்படம், ராமலல்லா எப்போது வந்தார், எங்கெங்கெல்லாம் சென்றார், அவருடைய கடினமான பாதை என்ன, எப்படி திரும்பி வந்தார், இப்போது பிரதிஷ்டையானார், அவற்றை எல்லாமும் ஓரளவு விளக்கியிருக்கிறேன். இப்படி பல தகவல்கள் கொண்டது அயோத்தியில் ஸ்ரீ ராமலல்லா ஆன்மீக நாள்காட்டி. அத்தோடு நீங்கள் டவுன்லோட் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். ஸ்ரீராமனுக்கு முன்னும் பின்னும் என்ற அடியனுடைய உபன்யாசம் ஆறு மணி நேரம் கொண்டது. அதில் இந்த எல்லா சரித்திரங்களும் உபன்யாசமாகவும் சொல்லியிருக்கிறேன், பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாள்காட்டியை நீங்கள் ஒவ்வொருத்தரும் இரண்டு பிரதிகளாவது முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் வேண்டுகிறேன். அதோடு போதாது, உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், இப்படி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஐந்து பேரையாவது அறிமுகப்படுத்தி வைக்கவும். இந்த கேலண்டர் பல பேருக்கு போய் சேர்ந்தாக வேண்டும். இந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறையினருக்கு மிகவும் முக்கியம். அதற்காக நீங்கள் அத்தனை பேருமே இந்த உயர்ந்த செய்தியை பலருக்கும் கொண்டு போய் சேர்ப்பவர்களாக செயல்பட வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். எப்படி முன்பதிவு செய்யலாம்? கிஞ்சித் தர்மம் dot O R G org, K I N C H I T D H A R M A M, Kinchit Dharmam dot org. அதில் போய் வலைத்தளத்திலேயே பதிவு செய்து கொள்ளலாம். ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு வெளியிடப்படும். இது தவிர நம்முடைய ட்ரஸ்டின் வாலண்டியர்கள் எல்லாரிடத்திலும் பதிவு செய்து கொள்ளலாம், நீங்கள் அறிந்தவர்கள். அத்தோடு மயிலாப்பூரில் இருக்கும் ட்ரஸ்டின் சென்டரிலும் பதிவு செய்து கொள்ளலாம். அங்கேயே வந்து பெற்றுக்கொள்ளலும் செய்யலாம், அல்லது நீங்கள் கொரியர் மூலம் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அது உங்கள் விருப்பம். அத்தோடு உங்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பும் அனுப்புகிறோம், அதன் மூலமும் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போது விஷயத்தை சொல்லிவிட்டேன். இதற்குண்டான போஸ்டர்ஸ் எல்லாமும் அனுப்புகிறோம். அதை பார்த்து கண்டிப்பாக பதிவு செய்து கொள்ளவும். கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் ஒரு முறை இதே விஷயத்தை கூறுகிறேன். இப்போதைக்கு சீக்கிரமாக செயல்படவும். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.